செய்திகள் டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ பணிக்கான தேர்வு சான்றிதழ் சரிபார்ப்பு கலந்தாய்வு வருகின்ற இருபத்தி இரண்டாம் தேதி தொடங்கும் என்று டிஎன்பிஎஸ்சி அறிவித்துள்ளது ஆடி மாதத்தின் ஒரு நாள் அம்மன் கோவில் சுற்றுலா வாகனத்தை அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் தொடங்கி வைத்தார் பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவிலில் உண்டியல் காணிக்கையாக ஐந்து கிலோ தங்கம் கிடைக்கப்பட்டுள்ளது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அதிமுக தனித்தே ஆட்சி அமைக்கும் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீண்டும் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார் ஸ்ரீபெரும்புதூர் ஆலையை விரிவாக்கம் செய்ய சியட் டயர் நிறுவனம் நானூற்றி ஐம்பது கோடி ரூபாய் முதலீடு செய்ய திட்டமிட்டுள்ளது இருபத்தி கேரட் கேரட் தங்கத்தின் விலை சவரனுக்கு நாற்பது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் எழுபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூற்றி எண்பது ரூபாயாகவும் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி நூற்றி பத்து ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது இதனைத் தொடர்ந்து ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு ஒரு ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி நூற்றி இருபத்தி ஐந்து ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்று பீகார் மேற்கு வங்க மாநிலத்திற்கு பயணம் மேற்கொள்ளவுள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது நாளை மற்றும் நாளை மறுநாள் கோவை மற்றும் நீலகிரி மாவட்டங்களுக்கு மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது தமிழகத்தில் கல்லூரி மாணவர்களுக்கு இலவச லேப்டாப் வழங்கும் திட்டம் மீண்டும் தொடங்கப்பட உள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது மின் உற்பத்தியை அதிகரிக்க என்எல்சி நிறுவனத்திற்கு ஏழாயிரம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்ய மத்திய அரசு முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது கோவை மாவட்ட நிர்வாகம் சார்பில் தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் இன்று நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது நீர்ப்பிடிப்பு பகுதியில் மழையின் காரணமாக முல்லை பெரியாறு அணைக்கு நீர்வரத்து அதிகரிக்கப்பட்டுள்ளது முப்பத்தி ஏழு கோடி ரூபாய் மொத்த தொகை கொண்ட இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முதலமைச்சர் கோப்பை விளையாட்டுப் போட்டிகளுக்கு இணையதளம் மூலம் முன்பதிவினை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார் நாட்டுப்புற கலைப்பயிற்சி மையங்களில் இன்று முதல் மாணவர் சேர்க்கை நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது ஆண்டுதோறும் நடைபெறும் ஆடிப்பூர திருவிழா நெல்லையப்பர் சுவாமி கோவிலில் இன்று கொடியேற்றத்துடன் தொடங்குகிறது தமிழகத்தில் இன்று நீலகிரி மற்றும் கோவை மாவட்டத்தின் மலைப்பகுதிகளில் ஒரு சில இடங்களில் கனமுதல் மிக கனமழையும் தேனி தென்காசி செங்கல்பட்டு திருவள்ளூர் சென்னை ராணிப்பேட்டை காஞ்சிபுரம் வேலூர் விழுப்புரம் மற்றும் திருவண்ணாமலை ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களிலும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது மழைநீர் வடிகால் பணிகளை விரைந்து முடிக்க வேண்டும் என்று அதிகாரிகளுக்கு முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் அறிவுறுத்தியுள்ளார் மக்கள் வசிப்பிடங்களுக்கே அதிகாரிகள் சென்று அரசின் சேவைகளை வழங்கும் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் தொடங்கப்பட்ட ஒரே நாளில் தமிழகம் முழுவதும் ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் மனுக்கள் பெறப்பட்டுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது திருவண்ணாமலை அண்ணாமலையார் சுவாமி கோவிலில் பக்தர்கள் தரிசனத்தை விரைவுபடுத்துவது தொடர்பாக அமைச்சர்கள் ஏவா வேலு அவர்கள் சேகர்பாபு அவர்கள் மற்றும் அதிகாரிகள் ஆகியோர் ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர் கீழடி ஆய்வறிக்கையை திருத்த முடியாது என்று அமர்நாத் ராமகிருஷ்ணன் அவர்கள் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார் தைலாபுரம் வீட்டில் ஒட்டு கேட்கும் கருவி பொருத்தியது யார் என்பது இரண்டு நாளில் தெரியும் என்று பாமக நிறுவனர் ராமதாஸ் அவர்கள் தெரிவித்துள்ளார் ஜூலை பதினெட்டாம் தேதியாக இன்று தமிழ்நாடு நாளாக கொண்டாடப்பட உள்ளது யுஜிசி நெட் தேர்வு முடிவுகள் ஜூலை இருபத்தி இரண்டாம் தேதி வெளியிடப்படும் என்று தேசிய தேர்வு முகமை தகவல் தெரிவித்துள்ளது திமுக பொருளாளர் டி ஆர் பாலு அவர்கள் தொடர்ந்த அவதூறு வழக்கில் அண்ணாமலை அவர்கள் கோர்ட்டில் ஆஜரானார் சங்கரன்கோவில் நகராட்சி தலைவருக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது அடுத்த முப்பது நாளில் தமிழ்நாட்டில் இரண்டு கோடியே ஐம்பது லட்சம் பேரை திமுக உறுப்பினர்களாக சேர்க்க இலக்கு என்று முதலமைச்சர் மு அவர்கள் தெரிவித்துள்ளார் மாநிலங்களின் இறப்பு பதிவுகளை சேகரித்து அதில் மரணமடைந்த ஒரு கோடியே இருபது லட்சம் பேரின் ஆதார் எண்கள் முடக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் கோரிக்கையை தொடர்ந்து பறக்கும் ரயில் சேவை விரைவில் மெட்ரோ நிறுவனத்திடம் ஒப்படைக்க உள்ளதாக அதிகாரிகள் தகவல் தெரிவித்துள்ளனர் எட்டாம் வகுப்பு தனித் தேர்வர்களுக்கான பொதுத் தேர்விற்கு விண்ணப்பிப்பதற்கு இன்று கடைசி நாளாகும் மேலும் எட்டாம் வகுப்பு தனித்தேர்வர்களுக்கு பொதுத் தேர்வு ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி முதல் இருபத்தி இரண்டாம் தேதி வரை நடைபெற உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது சென்னை கோவை தஞ்சாவூர் மதுரை ஆகிய நான்கு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளில் அதிநவீன மருந்தியல் பரிசோதனை ஆய்வகங்கள் அமைப்பதற்கான அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது வங்கக்கடலில் நீடித்துக்கொண்டிருந்த வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி தற்பொழுது காற்றழுத்த தாழ்வு நிலையாக மாறியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது இதன் காரணமாக இன்று முதல் இருபத்தி ஒன்றாம் தேதி வரை வட கடலோர மாவட்டங்களில் பலத்த மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது மேட்டூர் அணையிலிருந்து வினாடிக்கு பதினெட்டாயிரத்தி ஐநூறு கன அடி நீர் வெளியேற்றப்படுகிறது மயிலாடுதுறை மாவட்டத்தில் நூற்றி அறுபத்தி இரண்டு கோடி ரூபாய் மதிப்பிலான எட்டு புதிய திட்டங்களை முதலமைச்சர் மு க அவர்கள் அறிவித்துள்ளார் தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் புத்தாக்க நிறுவனத்தின் மூலம் புத்தாக்க கண்டுபிடிப்பு கண்காட்சியை திறந்து வைத்து பள்ளி மாணவர்களின் புத்தாக்க கண்டுபிடிப்புகளை பாராட்டி அமைச்சர் அன்பரசன் அவர்கள் காசோலையை வழங்கினார் நாற்பத்தைந்து அரசு மருத்துவமனைகளில் கூடுதல் கட்டடங்கள் கட்ட நூற்றி முப்பது கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது திருச்சி பஞ்சாபூரில் ஒருங்கிணைந்த பேருந்து முனையத்தை அமைச்சர் கே என் நேரு அவர்கள் திறந்து வைத்துள்ளார் புதுக்கோட்டை கோட்டையில் இரண்டாம் கட்ட அகலாய்வு நிறைவடைந்துள்ளது இதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு தொல்பொருட்கள் கிடைத்துள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது யோகா இயற்கை மருத்துவம் படிப்பில் சேர இணைய வழியில் விண்ணப்பிக்கலாம் என்று தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது கலைஞர் உரிமை தொகை கோரி ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்டோர் விண்ணப்பித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது மதுரையில் தாவேகா கட்சியின் இரண்டாவது மாநில மாநாடு வருகின்ற ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் இம்மாநாட்டிற்கான பந்தல்கால் நடும் விழா சிறப்பு பூஜைகளுடன் நடைபெற்றது கல்லூரி மாணவர்களுக்கு விலையில்லா லேப்டாப் தரும் திட்டத்திற்கான டெண்டரில் மூன்று நிறுவனங்கள் விண்ணப்பம் அளித்துள்ளது வார இறுதி நாட்களை முன்னிட்டு ஜூலை பதினெட்டு மற்றும் பத்தொன்பது ஆகிய தேதிகளில் ஆயிரத்தி ஐம்பத்தி ஐந்து சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது மருத்துவக் கல்விகளை கொட்டினால் குண்டர் சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று ஜூலை எட்டாம் தேதி முதல் சட்டத்திருத்தம் அமலுக்கு வந்ததாக தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது கீழ்பவானி வாய்க்காலில் முன்கூட்டியே தண்ணீர் திறக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக அமைச்சர் முத்துசாமி அவர்கள் தெரிவித்துள்ளார் கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு வருகின்ற இருபத்தி நான்காம் தேதி ஆடி அமாவாசை முன்னிட்டு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது இதனைத் தொடர்ந்து செங்கல்பட்டு மாவட்டத்திற்கும் ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி ஆடிப்புறத்தை முன்னிட்டு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது தமிழ்நாடு டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகத்தில் முதல்நிலை படிப்பிற்கு இன்று முதல் ஆகஸ்ட் பதினாறாம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது ஒருங்கிணைந்த பள்ளிக் கல்வித் திட்டத்தின் தொகுப்பூதிய ஊழியர்களுக்கு ஐந்து சதவீத ஊதிய உயர்வு என்று கல்வித்துறையின் மாநில திட்ட இயக்குநர் உத்தரவிட்டுள்ளார் கிராம ஊராட்சிகளில் அனுமதியில்லா கட்டடங்களுக்கு சீல் வைக்க ஊராட்சி நிர்வாக அலுவலர்களுக்கு தமிழ்நாடு அரசு அதிகாரம் வழங்கியுள்ளது ஈரோட்டில் வாடகை கார் உரிமையாளர்கள் இணைந்து கூட்டுறவு சங்க கால் டாக்ஸியை தொடங்கியுள்ளனர் தமிழ்நாட்டில் இளநிலை மருத்துவ படிப்பிற்கான கலந்தாய்வு ஜூலை முப்பதாம் தேதி தொடங்கப்பட உள்ளதாக சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் அறிவித்துள்ளார் நாதாக்கா தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் திருச்சி குற்றவியல் நீதிமன்றத்தில் ஆஜரானார் மாநிலங்களவை எம்பியாக வருகின்ற இருபத்தி ஐந்தாம் தேதி நடிகர் கமலஹாசன் அவர்கள் பதவியேற்க உள்ள நிலையில் நடிகர் ரஜினிகாந்த் அவர்களை நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றார் இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள் நன்றி வணக்கம்